அனைவருக்கும் வணக்கம். தும்பை பூவின் மருத்துவ குணங்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். தும்பை பூவை அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. தும்பை பூவை பாலில் போட்டு காய்ச்சி சாப்பிட்டால் ஜலதோஷம் விரைவாக குணமாகும். தும்பை இலை சாறை 3 தேக்கரண்டி அளவு காலை வேளைகளில் 3 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் மூச்சு வாங்குவது குறையும். தீராத தலைவலி வரும்பொழுது தும்பை பூவை எடுத்து கசக்கி அதன் சாறை மூக்கில் விட்டால் தலைவலி விரைவாக குணமாகிவிடும். தும்பை பூவை சுமார் 20-இலிருந்து 25 கிராம் வரை எடுத்துக்கொண்டு நல்லெண்ணெயில் காய்ச்சி தலைக்கு தேய்த்து குளித்து வந்தால் தலைவலி பட்டென்று குணமாகிவிடும். சகல விதமான காய்ச்சலுக்கும் தும்பைப்பூ அருமருந்தாகும். 1 டீஸ்பூன் தும்பைப்பூ சாரோடு சம அளவு தேன் சேர்த்து தினம் இருவேளை கொடுத்து வந்தால் காய்ச்சல் உடனடியாக குணமடையும். சளியினால் மூக்கில் ரத்தம் வந்து கொண்டிருக்கும் நிலையில் தும்பைப்பூ மற்றும் அதன் இலைகளை சம அளவு எடுத்து கசக்கி அதிலிருந்து வரும் சாறை எடுத்து 2 துளிகள் தினமும் இரவு இருவேளை மூக்கில் விட்டால் எளிதாக மூக்கில் வரும் இரத்தம் நின்றுவிடும். பாம்பு கடித்து மயக்கமானவர்களுக்கு உடனடியாக தும்பை பூவின் சாறை மூக்கில் பிழிந்து விட்டால் மயக்கம் தெளிந்துவிடும். அதன் பின் பாம்பு கடிக்கு வைத்தியம் பார்த்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.